மகர ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வார ராசிப்படி உங்களுக்கு நல்லதாக அமைய போகுதா, பலமா பலவீனமா, நீங்கள் என்ன விஷயத்துலலாம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அமாவாசை வரதால் அந்த அமாவாசைக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத விவரமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசிக்காரங்க ராசிகளிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவர்கள். பகட்டு இல்லாதது மகர ராசி தான். ஆட்டு தலையும் மீன் போன்ற உடலமைப்பும் கொண்ட மகரம் காதலுக்கு பெயர் போனவங்க இல்லை. ஆனால் மகரம் ஒரு நிலராசி. இவங்க இதர நிலராசிக்காரரான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் பொருந்தி போவாங்க. இவங்கள மாதிரி சூழலுக்கேற்ப பொருந்தி போகக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. மகரம் ஒரு உறவுக்காக அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ராசியான்னு கேட்டால் பதில் ஆம் அப்படின்னு தான் எதிரொலிக்கும். உறுதியாக தெரியாத போது கூட அவங்க உணர்ச்சிகளை பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க. அப்படின்னாலும் ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைச்சிட்டா மகரத்தை போல தங்க அன்பை தைரியமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க மிக ஆழமான உண்மையான அன்பை பெரும் இடத்துலையும் நீங்கள் இருந்தாலும் அவங்க அன்பை உங்களிடம் ஆளுமையின்றி வெளிப்படுத்துறத உணரும் போது உண்மையிலே அவர்களை உங்களால் நேசிக்காமல் இருக்க முடியாது. மகர ராசிக்காரங்க யாரிடமும் எதிர்த்து நிற்கிறத வெறுக்கிறாங்க. மகர ராசிக்காரங்க மற்றவர்களை கோபப்படுத்தும் போது கூட சகிப்புத்தன்மையுடன் இருப்பாங்க. புரிதல் மிகுந்தவங்க. மகரம் சூழலுக்கேற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமாக வைத்திருக்க முயல்வாங்க. இருந்தாலும் அவங்களோட பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதிச்சா உங்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள், நாகரிகமானவர்கள். ஆனாலும் கூட நேரம் வரும்போது தங்கள் உறுதியை காட்டுவாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் திருப்புமுனையான சம்பவங்கள் நடக்கும் வாரம். ராசிக்கு புதன் சுக்கிரன் பார்வை உள்ளது. அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக தான் அமையும். மனசுல தைரியம் குடிபுகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் நட்பு கரம் நீட்டுவாங்க. வாழ்வின் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். பொருளாதார பற்றாக்குறை அகலும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் வருமானம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. தவிர்க்க முடியாத சுப விரயங்கள்லாம் அதிகரிக்கும். தடை, தாமதம், இன்னல்கள் நீங்கி அற்புதமான சுப பலன்கள் நடக்கும். உடன் பிறந்தவர்கள் திருமணம், குழந்தை பேறு போன்ற கடமைகளை முன்னின்று நடத்துவீங்க. விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை மகிழ்ச்சியை உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்லைன் சாதனங்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகம் அல்லது தொழில் மாற்றங்களை சந்திக்க நேரிடும். பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. தேவையற்ற எதிர்பார்ப்புகளை குறைச்சா சிரமங்களை எளிதில் கடந்து விடலாம். நீங்க ஸ்ரீ காலபைரவரை வழிபட்டா நன்மைகள் சிறக்கும்.
இந்த வாரம் ஆவணி அமாவாசை வருது. இந்த அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னும் இந்த நாளில் செய்யும் சில பரிகாரங்கள்லாம் பன்மடங்கு நற்பலன்களை தரும்னும் சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினம்ங்கிறது முன்னோர்களை வழிபடும் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அன்று நம் முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டா நம் துன்பங்கள்லாம் தீர்ந்து இன்பங்கள் பிறக்குங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாத அமாவாசைகள்லாம் ரொம்பவும் விசேஷமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே போல் இந்த ஆவணி அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம், 5 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நிலையில இந்த அமாவாசை நிகழப்போகுது. எனவே தான் இந்த நாளில் நிகழும் அமாவாசை ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களை வழிபடுவதோடு கூடுதலாக சில தானங்களை செய்யறதால நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆவணி அமாவாசையில் மகர ராசியிலேயே சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்திருக்காரு. 8ஆம் இடத்துல சூரியனும் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள் இதுவரை அனுபவித்து வரும் துன்பங்கள்ல இருந்து சிறு ஆறுதலை தரும். பலருக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள், தந்தை வழி உறவுகளால பிரச்சனைகள் ஆகியன இருந்து வரும். கணவன் மனைவி உறவிலும் தேவையற்ற மோதல் காணப்படும். இவை அனைத்தும் நீங்குவதற்காக சூரிய பகவானை வேண்டி வஸ்திர தானம் செய்கிறது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்க, குழந்தைகளுக்கும், கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருப்பவர்கள் தம்பதிகளுக்கும் வஸ்திர தானம் செய்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். மேலும் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு விசேஷமாக அமையும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பண வரவு சுமாராக தாங்க இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். வீட்டில் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் மன அமைதியை குறைக்கக்கூடும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்றது நல்லது. பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். வேலைகளில் தவறு நேரிடக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. மற்றவங்களை நம்பி உங்கள் வேலைகளை ஒப்படைக்காதீங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியான வாரனே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். வேலையில் வாய்ப்புகள் கூடலாம். வியாபாரத்தில் எதிர்ப்புகள் மறைந்து நன்மை உண்டாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த தடுமாற்றங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளோட போக்கு கவலை தர விதமாக இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்துலலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, பங்கு பரிவர்த்தனையில் கவனமாக இருக்கணும். நல்லா ஆராய்ந்து புதிய முதலீடுகளை செய்யணும். இந்த வாரம் மகர ராசிக்காரங்க தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் நலனுக்காக உழைக்கணும். பண விஷயத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் நீங்கள் திருநள்ளாறு சனி பகவானை வணங்கிட்டு வாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.